ஐம்பத்தி மூன்றாவது கந்தர் அலங்காரப் பாடல். உலகுக்கு உபதேசம் பண்ணுவது இது. நீங்கள் வாழ்நாளை வீணுக்கு மாய்த்து விட்டீர்களே, பொருளை தேடினீர்களே, தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து விட்டீர்களே, இதெல்லாம் வேண்டாம். கையிலே பொருள் உள்ள போது, காலம் உள்ள போது, நினைப்புள்ள போது அந்த வேடிச்சியினுடைய கணவனாயிருக்கக்கூடிய முருகனை பாடி கசிந்து அடுத்தவருக்கு கொடுங்கள். இதுதான் இந்த பாடல். வேடிச்சி கொங்கை விரும்புங்குமரனை மெய்யன்பினால் பாடி கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வேடிச்சி, வேடிச்சின்னா யாரு? வேடனுக்கு பெண்பால் வேடு வச்சி, அதை வேடிச்சி என்று பேசுகிறார் இவர். வள்ளியம்மையார் வேடிச்சி கொங்கை விரும்புங்குமரனை. வள்ளியம்மை ஞானத்துக்கு அடையாளம். அவள் கொங்கை என்பது அந்த ஞானத்தினுடைய பக்திக்கு அடையாளம். சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. ஞானத்திலே பரஞானம் அபரஞானம்னு ரெண்டு உண்டு. பரஞானம் என்பது அனுபவ ஞானம்.